ஜெய்ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பேசப்போகும் விஷயம் ஒரு சாதாரண செய்தி அல்ல. உலக அரசியல் வலயத்தையே உலுக்கும் ஒரு அதிர்ச்சி. இந்தியாவின் பாதுகாப்பு, நமது எல்லை நிலைமை மற்றும் எதிர்கால போர் தயாரிப்பு ஆகிய அனைத்திலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு சம்பவம். பாகிஸ்தானில் இராணுவம் ஜனநாயகத்தின் உயிரையே சட்டத்தால் அழித்து முழுமையான சர்வாதிகார ஆட்சி அமைத்துள்ளது. இது நேரடி ஆட்சி கவிழ்ப்பு அல்ல. இது ஒரு அரசியலமைப்பு அதிகார கையகப்படுத்துதல். சட்டத்தின் பேரில் ஜனநாயகத்தை கொன்ற புதிய வடிவ அதிகார மாற்றம். இது எப்படி நடந்தது? யார் பின்னால்? இந்தியாவுக்கு அடுத்த தாக்கம் என்ன? பாகிஸ்தான் பாராளுமன்றம் ரெண்டில் மூன்று பெரும்பான்மையுடன் இராணுவத்துக்கு திறந்த கதவை திறந்துவிட்டது. இனி அந்த நாடு ஒரு சாதாரண நாடல்ல. நாட்டை காக்கும் இராணுவம் என்ற நிலையிலிருந்து இராணுவத்திற்கான ஒரு நாடு என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதில் மிக ஆபத்தானது என்ன தெரியுமா? இராணுவம் துப்பாக்கியால் ஆட்சியை கைப்பற்றவில்லை. சட்டத்தையே துப்பாக்கியாக மாற்றி அதிகாரத்தை வசப்படுத்தியுள்ளது. கடந்த கால இராணுவ ஆட்சிகள் தற்காலிகமானவை. ஆனால் இந்த அதிகார மாற்றம் நிரந்தரத்திற்கான அடித்தளம். ஃபீல்டு மார்ஷல் என்பது முன்பு கௌரவ பதவி. இப்போது அது அரசியலமைப்பு சட்டப்பதவியாக ஜனாதிபதிக்கு இணையான அதிகாரத்துடன் உயர்த்தப்பட்டுள்ளது. சட்டத்தின்படி ஃபீல்டு மார்ஷல் தான் இனி இந்த தேசத்தின் முடிவில்லாத நிரந்தர தலைவராக இருக்கப் போகிறார். இந்தியாவில் ஃபீல்டு மார்ஷல் சாம் மானெக்ஷா போன்றவர்களுக்கு மரியாதைக்காக வழங்கப்பட்டது. பாகிஸ்தானில் இப்போதைய நிலை: பாராளுமன்றத்தின் மேலான அதிகாரம், எந்த முடிவிலும் இறுதி சொல், மக்களுக்கு யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, அன்டச்சபிள் பவர். இதுதான் முழு கதையின் மிக மோசமான பகுதி. Field Marshal Asim முனீர் மீது எந்த வழக்கும் தொடுக்க முடியாது. பாராளுமன்றம் அவரை பதவியிலிருந்து நீக்க முடியாது. சுப்ரீம் கோர்ட் நடவடிக்கை எடுக்க முடியாது. அதாவது அவர் சட்டத்திற்கு மேலானவர். Absolute Immunity, முழுமையான சட்ட விலக்கு. ஹெட் ஆஃப் ஸ்டேட்டுக்கு கூட இத்தனை அதிகாரம் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் அதிகாரம். அசிம் முனீரின் பதவிக்காலம் முடிவதற்கு முன்னே இந்த சட்டம் அவசரமாக நிறைவேற்றப்பட்டது. நோக்கம், அவரை வாழ்நாள் முழுவதும் அதிகாரத்தில் வைத்திருக்க, இராணுவம் நிரந்தர கட்டுப்பாட்டை வைத்திருக்க, அரசியல் மண்டலத்தை முழுவதும் தன் வசப்படுத்திக் கொள்ள. ஃபீல்டு மார்ஷல் ஓய்வில்லை. அவர் விரும்பும் வரை அவர்தான் தலைவர். பாகிஸ்தான் தனது கடல்படை, விமானப்படை ரெண்டையும் இராணுவத்தின் கீழ் தாழ்த்திவிட்டது. இதன் அர்த்தம், ஒரே தலைவன், ஒரே கட்டுப்பாட்டு மையம், முப்படைகளும் ஃபீல்டு மார்ஷலுக்கு கீழ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு போருக்கு பிறகு ஒருங்கிணைப்பு தேவை என்ற பேச்சு இருந்தது. ஆனால் இது ஒருங்கிணைப்பு அல்ல, முழுமையான அடிபணிதல். நீதித்துறை ஒரு நாட்டின் கடைசி காவலன். ஆனால் பாகிஸ்தானில் உச்ச நீதிமன்றம் இப்போது ஒரு மாவட்ட நீதிமன்றம் அளவுக்கு தள்ளப்பட்டுள்ளது. இராணுவம் மீது எந்த அதிகாரமும் இல்லை. சுவோமோட்டோ நடவடிக்கை எடுக்க முடியாது. அரசியல் வலயத்தில் எந்த செல்வாக்கும் இல்லை. சட்டத்தின் ஆட்சி முழுமையாக அழிவு. பாகிஸ்தான் அரசு இந்த சட்டத்தை தேசிய ஹீரோக்களுக்கு மரியாதை என்று கூறுகிறது. ஆனால் பாகிஸ்தான் ஒரே மனிதருக்கு அதிகாரம் கொடுக்க அரசியலமைப்பையே அவருக்கு தகுந்தாற்போல மாற்றிவிட்டது.
பாகிஸ்தானின் பிரதமர் Shehbaz Sharif இவ்வளவு பெரிய சட்ட மாற்றத்திற்கு கூட பாராளுமன்றத்திற்கு நேரில் வரவில்லை. பல மந்திரிகள் ஆப்சென்ட். முழு செயல்முறையும் ராணுவ கட்டுப்பாட்டில். ராணுவத்துக்கு முழு அதிகாரம் கிடைத்ததும் முதலின் அறிவிப்பு, இருமுனை போருக்கு தயார். மேற்கு பகுதியில் ஆப்கானிஸ்தான், கிழக்கில் இந்தியா. உண்மை நிலைமை, பாகிஸ்தான் பொருளாதாரம் பூஜ்ஜியம். அம்யூனிஷன் ஒரு வாரத்துக்கு கூட இல்லை. இப்படி இருக்கும் ஒரு நாடு இருமுனை போரை பற்றி பேசுவது ஒரு கோமாளித்தனம். இஸ்லாமாபாத் வெடிப்பில் டிடிபி பொறுப்பெடுத்ததும் உடனே இந்தியா சதி. இதுதான் பாகிஸ்தானின் நிரந்தர சூத்திரம். உள்நாட்டு தோல்வி, இந்தியா மீது பழி. இது அவர்களின் அரசியல் சூழல் எவ்வளவு சீர்குலைந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. இந்தியாவின் பலம் பொருளாதாரம், மல்டி டொமைன் வார் கேப்பபிலிட்டிஸ், அதாவது பல தள போர்த்திறன்கள், குளோபல் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்ஸ், உலகளாவிய முக்கிய கூட்டாடு. பாகிஸ்தான் ஒரு சட்ட ரீதியான அதிகார பறிப்பு மூலம் நீதித்துறை, கடல்படை, விமானப்படை, பாராளுமன்றம், ஜனநாயகம் இவை அனைத்தையும் ஃபீல்டு மார்ஷல் அசிம் முனீரின் காலடியில் போட்டுவிட்டது. இப்படி ஒரு பலவீனமான நாடு இந்தியாவுக்கு எதிராக போர் பேச்சு பேசுவது வெறும் வெற்று கூச்சல் மட்டுமே. இந்த ஆட்சி மாற்றங்கள் பாகிஸ்தானின் அரசியல் மற்றும் பாதுகாப்பு சூழலில் நிரந்தர ஸ்திரமின்மையை உருவாக்கியுள்ளன. இந்த ஸ்திரமின்மை இந்தியாவுக்கு மறைமுக அச்சுறுத்தலாகவும் அதே சமயத்தில் மூ சாதகமாகவும் உள்ளது. நாம் விழிப்புடன், வியூகம் துல்லியமாக, எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நேரம் இது. பாகிஸ்தானின் உள்நாட்டு பலவீனம் அதன் எல்லை தாண்டிய நடவடிக்கைகளுக்கு ஒரு மறைமுக உந்து சக்தியாக மாறலாம். நாம் முழு தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஜெய்ஹிந்த்.